இறையடியாக இருக்கலாம். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல செய்தி. நாளைக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து கொள்ளிடம் வழியாக கொள்ளிடம் செல்லும் வழியிலே திருக்காட்டுப்பள்ளிக்கு இருந்த கொள்ளிடக்கரையிலே ஆனந்தவல்லி உடனுரை ஸ்ரீ கைலாசநாதர் உத்தமசீலி ஆலயத்திலே நாளைக்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு சனீஸ்வர பகவானுக்காக தனியான இதுவரை யாரும் பார்த்திராத அளவுக்கு ஒரு அஷ்டமியும் சனிக்கிழமையும் சேர்வதனால் இந்த சனி வக்ரகதியில் வர்றதுனால அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக ஹோமம். அப்போ சந்தோஷப்படுத்தும் போது அவர் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பார். ஒரு அன்னதானம் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் உதவி செய்யும் பொழுது எல்லோரும் சேர்ந்து கூட்டாக என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணும் பொழுது அந்த பலன்கள் எல்லோருக்கும் நிறைவுப்படும். உதாரணமாக ஒரு ரூபாய் ஒருத்தர் நம்ம ஒரு செலவுக்கு கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், நம்ம நூறு பேர் நூறுரூபா கொடுத்தார். ஆனால் அந்த ஒரு ரூபாய் கொடுத்தவனுக்கான புண்ணிய தொகையானது நூறால் பெருக்கப்படும். ஒவ்வொரு பேருக்கும் நூறு கொடுத்த பலன். ஆளுக்கு ஒரு ரூபாய் போட்டு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுத்தா அந்த பத்து ரூபாயினுடைய முழு பலனும் அந்த ஒரு ரூபாய் உள்ளவருக்கு பத்து பேருக்கு பெருக்கி பெருக்கி சனீஸ்வர பகவான் பெருக்கி கூட்டல் அது மாதிரி பெருக்கி கொண்டு பல கோடி ஜென்மத்தினுடைய மிச்சம் மீதி தான தர்மங்கள் செய்யாமல் விடுபட்டிருந்தாலும் பித்திருக்கள் காரியங்களுக்கு தேவையானவற்றை முறையாக செய்யாமல் அவசரமாக செய்திருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம். அதற்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்று கொண்டாடுவதை விட சனி பிரீத்தி நாளைக்கு கிரக வக்ரகம், குறிப்பாக கருப்பு நிற உடை, ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் அந்த மாதிரி உள்ள தொழில் இருப்ப இருப்பவர்கள், குறிப்பாக வழக்கறிஞர்கள், நீதிபதிகள். இப்போ காவலில் நம்ம சொல்கிறோம் பிளாக் கேட்டு, கருப்பு பூனைப்படை, இப்படி கருப்பு நீலம் இதையே ஆடையாக தரித்து வணங்குகின்றவருடைய அவர்களுக்காக அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் வழிபட்டால் அவர்களுக்கு நல்ல உயர்ந்த பதவி, பேரு, புகழ் அத்தனையும் வரும். இது நமது தேசத்திற்கு மட்டும்தான், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இது உலகத்திற்காக கிடையாது. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் அவரே நேரடியாக அந்த ஹோமத்திலே வரும் காட்சியை பார்க்கலாம். இது உத்தமர்கள்லாம் வந்து வழிபட்டு கொண்டே இருக்கின்ற ஆலயத்தினால உத்தமர் சீலி. நாளைக்கு ஆண் பெண் குழந்தைகள் எல்லோரும் வந்து கோயில் முழுவதும் பச்சரிசி மாவு கோலத்தை வலதுகை கட்டவிரல் நடுவிரல் என்று சொல்லுகின்ற பாம்பு விரல்னு சொல்ல முடியும், அதன் வழியாக கோலத்தை போடுவதும், புள்ளி வைத்த கோலம், இழை கோலம், மாவு கோலம் இதெல்லாம் போட்டு நல்ல அபிஷேக ஆராதனை செய்வதற்கான தகுந்த ஏற்பாடுகள் ஆகிக்கொண்டே வருகிறது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி முடிவாகி செய்திகள் வந்துவிட்டது. அதனால் நீங்கள் எல்லாம் செய்வீர்கள்.
நமக்கு இந்த மாதிரி காரியம் செய்யும் பொழுது, போன வருஷம் மாலை பட்சத்தை பார்த்தீங்கன்னா சனி வெள்ளி சனி ஞாயிறு லீவ், வெள்ளி சனி ஞாயிறு லீவ், அரசாங்க லீவு, பதினைந்து நாளும் பிரம்மோற்சவமாக கொண்டாடியவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியத்தை செய்ய மறந்திருந்தாலும் அந்த பித்ருக்கள் அவர்கள் பின்னாடியே நின்று செய்வார்கள். ஒரு கால் ஒரு அடி எடுத்து வைப்போமே, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். நாவப்பழம் தானம், கருந்திராட்சை, மங்குஸ்தான் பழம், இப்படி கருவேப்பிலை பொடி சாதம், புளியோதரையிலே எள் பொடி கலந்து, இப்படி எள் சாதம், எள் ஓரை, எள் உருண்டை, எள் மிட்டாய் தானம், இவைகள்லாம் அதி அற்புதமான பலன்களை கோயிலை விட்டு வெளியில் போகும்போதே கிடைக்கும். கோயிலில் நீங்கள் ஹோமம் பண்ணிட்டு இருக்கும்போதே இப்போல்லாம் ஒரு செய்தி வரும் பாருங்க, நல்ல செய்தியாக இருக்கும். இதை விட என்ன வேணும்? எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி நின்று நின்று போய்டும், தடங்கள் ஆகிடும், குழந்தை நாலு தடவை அஞ்சு தடவை மிஸ்கேரிங் ஆகிடும். இப்படியெல்லாம் அந்த மாதிரி கர்ப்பம் நழுவது அவையெல்லாம் நின்று நல்ல சந்ததி ஓஹோன்று வளர்ந்து வரும். இப்படி நாளைக்கு எத்தனையோ பேர் கருப்பாக இருக்கும், அழகாக இல்லை அப்படின்னு சொல்லி நாலு பேர் விலக்கி விடுறாங்க. நமக்கு பொன் பார்க்க பொன் தர மாட்டேங்கிறா, பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வரன் கிடைக்கவில்லை என்று ஏங்கியவர்கள் நாளைக்கு விடுதலை பெறுகின்ற அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு காசி கயிறு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே பூஜை செய்து எல்லோருக்கும் பைரவ கயிறு பிரசாதமாக கிடைப்பதற்கும் சில ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் செல்லும் பொழுது அந்த காசி கயிறு, கருப்பு கயிறை வாங்கி அங்கே சுவாமி கிட்ட வைத்து பைரவர்கிட்ட வச்சு நீங்கள் எடுத்து சென்று உங்களோட எல்லா விதமான ஸ்கூட்டர், வாகனம், பெ கனரகம், சிறு ரகம், வீட்டு வாசல், உங்களுடைய இடங்கள் பூரா அந்த காசி கயிறு, அந்த நா அந்த நைய நாயின்னு சொல்லக்கூடாது, அந்த பைரவ கயிறை கட்டி கொண்டிருந்தால் எப்பேற்பட்ட தோஷங்களும் தாக்காது. அதனால் நீங்கள் இப்பொழுது முடிச்ச, அதாவது மந்தவிக கட்சியை முடிச்சுக்கான தேவைகள் நிரம்பிவிட்டது, எல்லோரும் வந்து விட்டார்கள். நீங்கள் அன்னதானத்தில் பங்கு கொள்ளுங்கள். ஒரு பக்கம் பூஜைக்கு ஹோமத்துக்கு எல்லாரும் தயார் பண்ணி பணம் கொடுத்துட்டே இருக்கா, பொருள் கொடுத்துட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அன்னதானத்துக்கு திருச்சி வெங்கடகிருஷ்ணன், திருச்சி கார்த்திகேயன், அந்த அர்ச்சகர் குருக்கள் அந்த கோயிலுக்கு பண்ணுறவருக்கு காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு உடனடியாக அவருக்கு தேவையானவற்றை செய்தால், உங்கள் பெயரை சொல்லினால் கண்டிப்பாக அதில் முழுமையாக செய்து பூர்த்தி பண்ண முடியும். சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு எட்டு மணிக்கு கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலேயும் ஆகலாம். கோயில் நிறைய விளக்கேற்றி வைப்பதும் உத்தமமான குழந்தைகளை பெறுவீர்கள். வீட்டில் ஒரே சண்டை, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கணவன் மனைவி, குழந்தை, அப்பா, இப்படி பீதி கிளப்பும் ஒரு சண்டை, அது நின்று விடுகின்ற நாள் நல்ல நாள். காவல்துறை, இராணுவத்துறை, இப்படி மருந்து தயாரிக்கின்றவர்கள், குறிப்பாக பாறைகளை உடைப்பது, அந்த எம் சாண்டு நம்ம சொன்ன மலைகளை உடைப்பதனால் பெரும் ஆபத்துகள் எதிர்காலத்தில் வரும் என்று தெரியாமல் செய்கின்றார்கள். அவர்களும் அப்போதைக்கு இப்போதே செய்து தன்னை காத்து கொள்ள வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.